நான் ஊட்டியிலிருந்து கவிஞர் சுகிர்தராணி. என் பக்கத்தில் அமர்ந்திருப்பவர் கவிஞர் வாசமல்லி அவர்கள். மிகவும் எளிமையாக அமர்ந்திருக்கக்கூடிய அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக நான் பார்க்கின்றேன். சமீபத்தில் 2024ஆம் ஆண்டுக்கான ஸ்பாரோ விருது பெற்றிருக்கக்கூடிய மிக சிறந்த ஆளுமையை வந்து நான் இந்த ஊட்டியில் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு கவிஞராக ரொம்ப பெருமைப்படுறேன் நான். அது மட்டுமே கிடையாது, இந்த பகுதியில் தோடா இனத்தை சார்ந்த அந்த மொழி, அதை பற்றியான ஆராய்ச்சிகளை வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மொழி ஆராய்ச்சி, வரி வடிவம், இது அந்த ஒலிகள் பற்றியான ஆராய்ச்சி, அதே மாதிரி அகராதியும் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு பணி தான். தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தில் நாம பேசக்கூடிய இந்த மொழி அடுத்த தலைமுறைக்கும் அது அழியாமல் வரணும் அப்படின்ற முனைப்பு வந்து அவங்க கிட்ட இருக்கு. அதற்காக பல்வேறு செயல்பாடுகளை வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த நீலகிரி மாவட்ட ஆட்சியர்கள் அந்த மாதிரி பல்வேறு விருதுகள் கிடைச்சிருக்கிறாங்க. ஒரு அறியத்தக்க ஒரு ஆளுமையாக வாசமல்லி அவர்கள் இந்த முண்டுல இருக்காங்க. அவங்கள சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பொழுது எனக்கு வந்து ஒரு நல்ல பொழுதாக இருந்தது. வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல எனக்கு.
உங்களை வரவேற்கிறேன்.
ஓகே, சரி, நான் உங்களுக்காக ஒரு இந்த கவிதையை நான் வாசிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா நான் வாசித்து நீங்க கேட்கறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கு கவிதை கேட்கறதுன்னா வந்துட்டு ஒரு பிரசாதமா நினைக்கிறேன் நான். அதுக்காக தான் மாதம் மாதம் மலைச்சாரல் கவிதைக்கு போனால் என்னுடைய கவிதை எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் அவங்க வாசிக்கிறத கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு விருப்பமாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வந்தது நம்ம நஞ்சநாடு தலைமை ஆசிரியருக்கு நன்றி சொல்லணுமா, இல்லை நீங்கள் வந்து எங்கிட்ட உட்காந்து உண்மையான கனவான்னு எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி.
என் செங்கிளிகளைப் பாட விடுங்கள். முளைவிட்ட மூங்கிலென கிளைத்திருக்கின்றன என் கைகள். வானத்தில் பறக்கிறது துயரார்ந்த மனம். சஞ்சலத்தின் சன்னலிலிருந்து பார்க்கிறேன். முன் வாசலில் சருகுகளோடு கொலைகளும் விழுகின்றன. உறங்க முடியுமா என தெரியவில்லை. மிகுந்த சத்தத்தோடு வீசுகின்ற காற்று இறந்த உடல்களை மட்டும் அடித்துச் செல்கிறது. இந்த இரவு பொழுதிலும் குப்பை தொட்டியின் கரிய உறையிலிருந்து உணவை தேடுகிறான் சிறுவன் ஒருவன். தொலைதூர வீட்டிலிருந்து சூரியனைப் போல பிரகாசிக்கிறது வெளிச்சம். நீங்கள் அனைவரும் நீண்ட குறட்டை ஒலியோடு உறங்குகிறீர்கள். எப்படி முடிகிறது உங்களால்? நேர்கோட்டில் நடக்க இப்போதுதான் வன்புணர்விலிருந்து தப்பி வந்திருக்கிறேன். உயரே எழும் கைகளை உடைப்பதுதானே உங்கள் அநீதியான மறை. என்னை பாட விடுங்கள். இப்படி கேட்பது இரக்கம் இல்லை, தோல்வி இல்லை. புரட்சியின் கீர்த்தனங்களை இப்படித்தான் வரலாறுகள் எழுதுகின்றன. என் செங்கிளிகளைப் பாட விடுங்கள். நன்றி.